ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வங்க வெண்ணெய் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வங்க வெண்ணெயில் மெயினாக என்ன சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்க செந்தூரம், அதாவது ரெட் லெட்டுன்னு சொல்லுவோம். அதுவும் மிருதாசிங்கி, துருசு, வெண்ணெய், இது எல்லாத்தையும் வச்சு செய்யறது தான் வந்து இந்த வங்க வெண்ணெய். அதில் வெண்ணெயோட குவான்டிட்டி கொஞ்சம் நிறையாவே இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஆயின்மெண்ட் பேஸில் இருக்கும். இது எக்ஸ்டர்னல் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அதாவது வெளி பிரயோகம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், உள்ளக்கு சாப்பிடக்கூடாது. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, புண்ணு, சில பேருக்கு வந்து புண்ணு ஆறவே ஆறாது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னால் அந்த புண்ணாயிருக்கும். இப்போ வந்து டயபெட்டிக் அல்சருக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் டயபெட்டிக் அல்சருக்கு நான் இன்னும் நிறையா மெடிசன் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு தான் மெயினாக யூஸ் ஆகும். சில பேருக்கு கட்டி மாதிரி வந்திருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா அது புண்ணாயிட்டு அப்படியே கால் உள்ள வரைக்கும் அரிச்சிடும், அந்த மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து இதை வந்து நல்லா படிகார நீர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது படிகார நீர் அப்படின்றது என்னென்னா நம்ம டெட்டால் மாதிரி தான். அதை வச்சு ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க அந்த ஃபங்கஸ் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அதை நீங்கள் ஊற்றுனீங்கனாலே அப்படியே பொங்கி உள்ளே இருந்து எல்லா டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸு அது எல்லாமே வெளியில் வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி கட்டியும் விட்டுடலாம். ஆறக்கூடிய புண்ணாக இருக்குது, அதாவது கட்டு கட்டாமல் நம்ம காத்தோட்டமாக வைக்கிறதுக்குன்னு சில புண்ணு இருக்கும், அதாவது தீப்பட்ட புண்ணு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த புண்ணுக்கெல்லாம் வந்து அதை அப்ளை மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். மீதி புண்ணுக்கெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கட்டு மாதிரி கட்டி விட்டுட்டு நைட்டுக்கு வந்து அப்படியே உலர்த்தி விட்டுடலாம். அந்த மாதிரி பண்ணலாம். ஸ்கின் இன்ஃபெக்ஷன்னால் புண்ணாயிட்டு சில பேருக்கு வந்து அது வந்து புண்ணாகும், அதாவது ஸ்கின் டிசீஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது அப்படியே சொரிஞ்சு சொரிஞ்சு காயமாகி அது அப்படியே புண்ணாயிடும். அவங்களும் வந்து இந்த வங்க வெண்ணெயை அப்ளை பண்ணலாம். அப்படியே எடுத்துகிட்டு லைட்டாக நம்ம அப்ளை பண்ணால் போதும். ஆனால் அப்ளை பண்ணிவிட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் அடுத்தது வந்து நீங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணணும். ஏன்னா இதில் சேர்றது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த வங்க செந்தூரம் சேருது, மிருதா சிங்கி, துருசுன்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்றதுனால அப்படியே நம்ம எடுத்து இது பண்ணக்கூடாது. குழந்தைங்களுக்கும் குழந்தைங்க எட்டுற மாதிரியும் இதை வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா எல்லா மெடிசனுமே வந்து இது பவர்ஃபுல் மெடிசன். ஸோ அதனால இது வந்து நம்ம கையில் கேர் அப்ளை பண்ணுறப்பையும் வந்து பொறுமையாக எடுத்து மைல்டாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வேறு எங்கேயாவது அப்படியே பூசிட்டு அந்த இடத்துலலாம் சில பேர் வந்து குழந்தைங்க இருக்கிறப்ப அந்த புண்ணு இருக்கும், அதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த பெட்லேயே அப்படியே இருப்பாங்க. அந்த மருந்து போயிட்டு அந்த குட்டி குழந்தைங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுங்க வந்து தெரியாது, அப்படியே அந்த இடத்துலலாம் எடுத்து சப்பும் வாய் வைக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கேர் பண்ணி அதை பார்த்து தான் இது பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே பவர்ஃபுல் மெடிசன்றதுனால எக்ஸ்டர்னலாக இருந்தாலும் இந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நல்லது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.